நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை தியானம் பண்ண போகிறோம். நீதிமொழிகள் 18:10. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இதை குறித்து நிறைய பிரசங்கம் கேட்டிருப்பீங்க. என்னைக்கு தேவன் சத்தியத்தின் மூலமா என்னையும் உங்களையும் விடுதலை ஆக்க போகிறார். பலத்த துருகம் என்றால் ஸ்ட்ராங் டவர் என்று இங்கிலீஷ் எழுதப்பட்டிருக்கிறது. மூல பாஷையிலும் பாதுகாப்பான பலனான அரண். அப்போ நீதிமான் அதுக்குள்ள ஓடி சுகமாயிருப்பான். அல்லேலூயா. இப்பொழுதும் இதை பேஸ் பண்ணி ஒரு சத்தியம் சொல்ல போகிறேன். கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய நாமம் ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, பல நாமங்கள் உண்டு. ஆனா தேவன் ஒருவரே. இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம், இது தவிர வேற நாமம் கிடையாது. உண்மைதான். அந்த நாமத்துக்கு வேறு நாமம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? இம்மானுவேல் என்றால் அவர் நம்மோடு இருக்கிறார். யெகோவா நிசி, ஜெயம் கொடுக்க தேவன் அவர். யெகோவா ரஃபா, சுகம் தருவ தேவன் அவர். யெகோவா ஷம்மா, நம்மோடு இருக்கிறவர். எதை நீ நம்புகிறாயோ அந்த நாமத்தை உறுதியா நம்பினால் அந்த நாமத்தில் இருக்கிற சத்துவத்தை தேவன் நிச்சயமா தருவார். நல்லா புரிஞ்சு கொள்வது கவனமா இருக்கணும். என்ன புரிந்து கொள்வது கவனமா இருக்கணும். இயேசு பாவங்களை மன்னிக்கிறவர் நீ விசுவாசிக்கவில்லை என்றால் பாவ மன்னிப்பை பெறவே பெற முடியாது. அவர் கிறிஸ்து என்று பெயர் ஏன் தெரியுமா? அவர் அபிஷேகம் பண்ணுகிறவர். எத்தனை பேர் நீங்க அபிஷேகம் நிரப்பப்பட்டிருக்கீங்க? கிறிஸ்து அபிஷேகநாதன் அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரா? எனவே அவன் நாமம் நீதிமான்களுக்கு, யாருக்கு? நீதிமான்களுக்கு பலத்த துருகம், பாதுகாப்பான இடம். இதனால யெகோவா ரஃபா என்கிற வார்த்தையை வைத்து நாம் தியானம் பண்ண போகிறோம். எங்க பார்த்தாலும் சுகமாக்க ஊழியம் தான். நீங்க சுகமா இருக்கீங்களா? நாம் சுகமா இருக்கிறோமா? என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் தேவனை நேசித்து தேவனை சேவித்து அவர் அபிஷேகத்தை எப்பொழுதும் நிரம்பி இருந்தால் சுகமாய் இருப்பீர்கள், சுகமாய் இருப்பீர்கள். இந்த ஊழியத்துல சமீபத்துல மரித்த ஒரு அம்மா, எனக்கு ஒரு டாக்டர் இருக்கார், அவர் என்னை சுகமாக்குவார்.
என் டாக்டர் எனக்கு இலவசமா சுகமாக்குவார் என்று கையை உயர்த்துவாங்க. இன்னைக்கு டாக்டர் நம்பி வாழ்றீங்களா? தப்பு கிடையாது. ஆனா டாக்டரையே நம்பி வாழ்ந்தீங்கன்னா வாழ்க்கை சீக்கிரம் முடிஞ்சிடும். என்றால் நிறைய மருந்துகள் வந்து விஷம்தான். தேவனோ இலைகள் ஔஷதத்துக்கும் கனிகள் உணவுக்கும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு யெகோவா ரஃபா என்கிற ஒரு அருமையான சத்தியத்தை தியானம் பண்ண போகிறோம். இந்த காரியத்தை குறித்து திரும்ப திரும்ப சொல்வது என்னவென்றால், நாம் சத்தியத்தை சரியா புரிந்து கொண்டிருக்கிறோமா? எங்க பார்த்தாலும் சுகமாக்கும் ஊழியம். இடுப்பு வலி சுகமாச்சு பாருங்க, முதுகு வலி சுகமாச்சு பாருங்க, எத்தனை பத்திரிகைகள் வருதுன்னா பார்க்கணும்ல. இதெல்லாம் சுகம்தானா? சுகம்தான். ஆனால் இடுப்பு வலி போச்சு, முதுகு வலி வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர்கிட்ட போனா. முதுகு வலி போய் தலைவலி வந்தது, மருந்து சாப்பிட்டா கடைசி இறுதிய வலி வந்து கதை முடிஞ்சிடும். இப்படி திருப்பி திருப்பி விடுவதுதான் சில மருத்துவ முறைமை என்ற வழிமுறைகள். அதே மாதிரி சில ஊழியங்கள்ல ஐயோ இடுப்பு சரியாச்சு, முதுகுவலி சரியாகணுமே, தலைவலி சரியாகணுமே. ஆனால் சுகம் என்பது டோட்டல் ஹீலிங் வராத வரைக்கும் திருப்பி திருப்பி அடிச்சுட்டே இருக்கும். Total healing, that's the real plan of God. இதை குறித்து குறிப்பு சொல்லிட்டு தான் அடுத்து போக விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 3:14 வசனம், அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. எப்படிப்பட்ட நாமம் பாருங்க, பலத்த துர்கமான நாமம். என்ன சுகம்? சர்வாங்க சுகம். தமிழ்ல சர்வ அங்க சுகம், it's called சர்வாங்க சுகம். ஒரு மனிதனுக்கு மூன்று பகுதியில் இருக்கிறது. ஒன்னு ஆவி, இன்னொன்னு ஆத்மா மைண்ட், மூன்றாவது சரீரம். மூணையும் சுகமாக்குவது தான் உண்மையான சுகம். இன்றைக்கு நீங்க போகிற ஊழியங்களிலே, நீங்க பங்கெடுக்க ஊழியங்கள் இந்த சர்வாங்க சுகம் இருக்கா இல்லையா? இல்லை என்றால் காலமெல்லாம் சுகம் சுகம் தேடிக்கொண்டிருப்பாய் தவிர சுகமாக மாட்டாய். இந்த அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது ஒரு மனுஷன் பிறந்த நாள் முதல் கொண்டு, Praise the Lord. அப்போஸ்தலர் 3:2 அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்துல பிரவேசிக்கிற இடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் ஏற்பட்ட தேவாலய வாசலிலே வைப்பார்கள். பிறந்து தாயின் கர்ப்பத்துல பிறந்த முதல் கொண்டு சப்பானிப்பான்.
எப்படிப்பட்ட வியாதி இது பாருங்க. தேவஜனமே, பிறந்தது முதல் கூட நிம்மதி இல்லை. ஏன்னா அந்த குடும்பத்துல பிறந்தன்னு தெரியல. பிறந்தது முதல்ல நிம்மதி கிடையாது. யாருக்கு? படிச்சவங்களுக்கு, படிக்காதவங்களுக்கு, பலசாலிகளுக்கு, பணக்காரர்களுக்கு நிம்மதியே கிடையாது, நிம்மதியே கிடையாது. ஒரு சகோதரனை கர்த்தர்கள் வழி நடத்தினோம். அவர் போஸ்ட் மாஸ்டர், வீட்டுக்கே போக மாட்டார். ஏன்னா ஐயோ நிம்மதியே அது வீட்டுல. என்னையா அது கிறிஸ்டினான நானும் என் மனைவி ஆகல, ஒரே வீட்டுக்கே போக மாட்டார். ஆலயத்துக்கு வருவாரு, ரொம்ப லேட்டா போய் கால் எழும்பணும், வீட்டு விட்டு வெளியே வந்துடுவார். இது பேரு என்ன? பாவங்கள் சாபம்னு பேரு. ஆவியிலே சுகம் இல்லை, ஆவியிலே சுகம் இல்லை. சர்வாங்க சுகம் என்றால் முதல் there must be healing in your spirit. இதை வச்சு இப்ப நிறைய பேர் வந்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. உன் தேவன் நீங்க தேடினால், உன் தேவன் நீங்க நேசித்தால், சேவித்தால், He will purify your spirit. தேவ ஆவியான உன் உள்ளத்துல வந்து வாசமா இருக்கும்போது உள்ளத்துல இருக்க பழைய சாபங்கள்லாம் உன்னை விட்டு விலகி போயிடும். ஆவியில சுகம் அடைந்து விட்டால் you will be totally you are delivered. Praise. எனவேதான் ஆவி ஆத்மா சரீரம் என்று வருகிறது தவிர சரீரம் ஆத்மா ஆவி என்று இருப்பதில்லை. உலகத்தின் வழிமுறைகள் தலைகீழா இருக்கிறது, ஆவிக்கு வழிமுறைகள் செம்மையா இருக்கிறது, சுத்தமா இருக்கிறது. இதெல்லாம் யாருக்கோ தேவன் பேச நினைக்க வேண்டாம், உங்களோட தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லா ஊழியங்களும் அற்புதம் ஊழியம் செய்தா கூட்டமா வந்துருவாங்க. ஏன்னா மக்கள் வியாதியில வெந்து வெந்து சுகம் கிடைக்காதா, விடுதலை கிடைக்காதா? ஒரு 10,000 பேர் கூடி வரும் இடங்களிலே 10 பேர் சுகமாவது அற்பமாய் நடக்கிற அற்புதங்கள். The grace is healing. அதை படம் காட்டி படம் காட்டி இங்க போன அற்புதம் நடந்ததோ அங்க போன அற்புதம் நடந்ததோ போவார்கள். நீங்கள் தேவன் நம்பாத வரைக்கும் உங்கள் சுகம் கிடைக்கவே கிடைக்காது. சர்வாங்க சுகம். தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியே பிறந்தவன் காலு திடங்கொண்டு எழும்புகிறான், குதிக்கிறான், தேவனுடைய பிள்ளைகளை பற்றி கொண்டு ஆலயத்தை உள்ள பிரவேசிக்கிறான். கதையே முடிஞ்சு போச்சப்பா. 6, 7, 8. அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் கிறிஸ்துவின் நாமத்தால் எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவருடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். என்ன பாக்கியமான சத்தியம்! பைபிள் வாசிக்கிறீங்களா? என்ன எழுதப்பட்டிருக்கிறோம்? தாயின் வயிற்றில் சப்பானிய பிறந்தவன் இயேசுவின் நாமத்தை கேட்டான், விசுவாசித்தான், குதிச்சு எழும்பினான், எழும்பி குதித்தான். என்ன ஆனந்தம்! எவருக்கும் நான் பாக்கியம். ஆ தேவ பிள்ளைகளோட சேர்ந்து சப்பானியை கடந்தவன் பிச்சைக்காரன் இன்னைக்கு ஆலயத்துல பிரவேசித்தாங்க. இதுக்கு பேர் தான் சர்வாங்க சுகம்னு பேர். Don't make God's ministry a part time ministry. Part பார்ட்டா இப்போ என்ன மெடிக்கல் ஹார்ட்னா ஹார்ட் டாக்டர், கிட்னினா கிட்னி டாக்டர், தலைனா தலை டாக்டர். நோ நோ நோ, கர்த்தர் எல்லாருக்கும் டாக்டர் தான். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரைக்கும் சுகமே இல்லை. உன்னை பூர்ணமா சுகப்படுத்த ஒரே ஒரு டாக்டர் இயேசு கிறிஸ்து. எப்படி சுகமாக்குறார்? நீ பிறப்பிலிருந்து சாபத்தை சுமந்து கொண்டு வந்தாலும் சரி, ஜீவிய காலம் எல்லாம் சஞ்சலப்பட ஒரு நொடியில உன் வாழ்க்கை முழுவதும் மாறிடும். ஆனால் அந்நாமத்தை பலத்த துருகமா நம்புகிறாயா? நீதி நியாயம் செய்கிறாயா? உன் நெருக்கத்தை திடீர்னு அவருக்குள்ள ஓடி சுகமா இருப்பாய், சுகமடைவாய், சுகமடைவாய். இப்பொழுது நல்லா கவனிங்க, எழுப்பல் ஊழியத்துல சுகமாக்குவதற்காக விசேஷமா ஜெபம்லாம் பண்றது கிடையாது. பலர் வந்து மீட்டிங் முடிஞ்சவன, ஐயோ என் தலைவலிக்கு ஜெபம் பண்ணுங்கய்யா. தலைவலிக்குதா? எப்போ வலிக்கும்? இப்போ வலிக்குதா? இல்ல வலிக்குதா? சுகமாயிடுச்சு. தெரியல உங்களுக்கு. நீ உண்மையா தேவன் நேசிக்கும் போது, உண்மையா தேவன் ஆராதிக்கும் போது நீ சுகம் அடைகிறாய், சுகம் அடைகிறாய். இப்படி சுகம் அடைகிற சுகத்தை நீ பெறாத வரைக்கும் சுகமாய் வாழவே வாழ முடியாது. இங்க சுகம் கிடைக்குமா, அங்க சுகம் கிடைக்கும். ஓடுவாய் ஓடுவாய் ஓடுவாய், ஓடிக்கொண்டே இருப்பாய் தவிர ஒரு கால சுகத்தை அடையவே அடைய முடியாது. உன் தேவனாய் கர்த்தர் சர்வாங்க சுகத்தை தருகிறார். உன் வியாதியை சுகமாக்கி, உன் ஆவியை சுகமாக்கி, உன் மைண்டை சுகமாக்கி. இந்த நேரத்தை சொல்ல விரும்புகிறேன், நான் ஊழியக்காரனாக சரீர பிரகாரமாக பாதிக்கப்பட்ட மக்களை சுகமாக்குவதும் ஈஸி தான். நான் ஆரம்பத்துல தேவன் நம்பும் போது சின்ன காய்ச்சல் தான் ஜெபம் பண்ணுவேன். டைபாய்டா 21 நாள் இருக்கும் அது அப்படின்னு மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுவோம், பார்த்தான் ஜெபம் பண்ணுவேன். ஜெபிக்கும் போது தேவனோடு பேசினார், என் மகனை ஏன் நீ என்னை மட்டுப்படுத்துறான்னு என்னோடு பேசினார். என்ன ஆண்டவரே, சாதாரண ஜுரத்தை மட்டும் சுகமாக்குவேன், டைபாய்டு சுகவீனத்தை சுகமாக்க மாட்டேனா? நீ நம்பினால் அதையும் நான் சுகமாக்குவேன் என்று சொன்ன பிறகுதான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன்.
வேதநாயக சாஸ்திரி சொல்றார். வேதநாயக சாஸ்திரி என்ன சொல்றார் தெரியுமா? கன்வென்ஷனுக்கு போனா கன்வர்ஷன் வரணும், கன்ஃபியூஷன் ஏன் வரும் உனக்கு? 4 பிரசங்கியார் பிரசங்கம் பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு பிரசங்கம் பண்றாங்க. உனக்கு குழப்பம் தான் வரும். நீ சத்தியத்தை கேட்டால் உனக்கு தெளிவு வர வேண்டும், உனக்கு விடுதலை வர வேண்டும். இப்படிப்பட்ட நிலைமையில பூர்ண சுகத்தை எப்படி பெற்றுக்கொள்வீர்கள்? மைண்டை தொட்டுட்டுனா ரொம்ப கஷ்டம்ப்பா, ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு சத்துருக்கு இடம் கொடுக்க கூடாது. ஆனால் அந்த மைண்டையும் தொட தேவன் வல்லவரா இருக்கிறார். நான் சொல்ல உதாரணம் எல்லாம் நீங்க தெளிவடைவதற்கு தான். 1995 வருஷம் நான் கேரளா ஊழியம் பண்ண போனேன். கேரளா ஊழியம் பண்ண போன போது நிறைய பேரோட பழகினேன். அதுல ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ஐயா அஞ்சல் என்கிற ஊர்ல பாஸ்டர் விஜுங்கிற ஒரு ஊழியக்கார் ஊழியம் பண்ணவர் பைத்தியமா இருக்கிறார், ஜெபம் பண்ண வருவீங்களா? அப்பெல்லாம் இப்பவும் உற்சாகம் தான், போவோம். கொட்டாரக்காரால இருந்து புனலூர் போய், புனலூர்ல இருந்து அஞ்சல் என்ற ஊருக்கு போனோம். போனா வீட்டுல அவங்க மனைவி ஓடி வந்து, ஐயா எங்க புருஷன் ரொம்ப டென்ஷன் இருக்காரு, இப்ப ஜெபம் பண்ண விட மாட்டார், நீங்க ஜெபம் பண்ண வேண்டாயா, அடுத்த நாள் அடுத்த வாரம் வாங்க சொல்றாங்க. கூட வந்த ஊழியக்காரர் என்ன செய்ய, வேற வழி இல்லையே, இவ்வளவு தூரம் வந்தாச்சு திருப்பி போகவா? பாஸ்டர் ஜெபம் பண்ணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ அவங்க மனைவி வழி விட மாட்டார். நான் நேரம் ரூம்குள்ள போயிட்டேன். போயிட்டு ஹலோ பாஸ்டர் விஜு, கர்த்தாவுடைய வல்லிய தாசனாக்கம், காட் பிளஸ் you கை கொடுக்க பாரு. டக்குன்னு பைத்தியம் தெரிஞ்சிச்சு. நான் கதை சொல்லல, உண்மையை சொல்றேன். அதன் பிறகு அவர் வந்து மாமா கோய் தங்கச்சன் மியூசிக் புரோகிராம் நடத்துறவர், அவர் அறிமுகப்படுத்தி அவரோடு சேர்ந்து பல மீட்டிங் நடத்தினோம். மீட்டிங்ல அவர் மியூசிக் வாசித்து பாட்டு பாடி ஊழியம் செய்ய உதவி செய்தார். ஒரு நொடியில உன் பைத்தியம் உனக்கு தெரிஞ்சிடும். ஆனால் உன் மனசை தேவன் மேல வைக்கணும். ஒரு நொடியில உன் வியாதி இப்ப தீர்ந்துடும். பல சமயங்களிலே பல விதங்களிலே பல மக்கள் என்று சொன்னது உண்டு. நீங்கள் பிரசங்கம் பண்ண சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருந்த போது எனக்கு சுகமாச்சு. சமீபத்துல மூணாறுல போய் ஊழியம் பண்ணிட்டு வந்தோம். ஊழியம் பண்ணிட்டு வந்தோம். பல விதங்கள்ல ஊழியம் பண்ணிட்டு வருகிறோம். அப்பொழுது ஆட்டோ மூலமா உதவி செய்த ஒரு சகோதரன் போன் பண்ணி சொல்றாரு, 2 நாள் முன்னாடி, பாஸ்டர், நீங்க அனுப்புற செய்தியை பார்த்தேன், மனசு நிம்மதியா இருந்தது. ஏனென்றால் நிறைய பேர் ஊழியம் பண்றாங்க, ஜெபம் பண்றாங்க, மனசு நிம்மதி கிடையாது, மனசு சமாதானம் கிடையாது. எழுப்பும் செய்தியை நீங்க கவனிக்கும் போது அபிஷேகம் உங்களை தொடும், அபிஷேகம் உங்களை விடுவிக்கும், அபிஷேகம் சுகமாக்கும், மைண்ட தெளிவாக்கணும். மனசுல குழப்பம் இருக்கா, சந்தேகம் இருக்கா, சத்துருவங்களை பிடிச்சிருவான். ஆகவே கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம். நீ எவ்வளவு பெரிய சப்பானியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சாபத்தை சிக்கி கிடந்தாலும் சரி, உன்னை எழுப்புவா, இன்றைக்கு எழுப்புவா, இந்த நிமிடத்தை எழுப்புவா. அவர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதற்காய் ஸ்தோத்திரம். ஆகவே எழுப்புவ சுகம் இல்லையா? சுகம் இருக்கிறது. ஆனா சுகமாக்குவதற்கு என்று ஒரு ஊழியம் கிடையாது. வெறுமனே சுகமாக்குற ஜீபும்பா வேலையெல்லாம் பண்ணாதீங்கப்பா. நிறைய சுகமாகுதா உடனே கூட்டம் கூட்டமா வருவாங்க, கூட்டம் கூட்டமா வருவாங்க. கூட்டம் கூட்டம் வருகிற மக்கள்லாம் குணமாகுவார்களா? அவர் தொட்ட யாரும் சொஸ்தமானு பைபிள் எழுதியிருக்கு. உண்மைதானே? உண்மையா? உங்க ஊழியத்துல உங்க ஜீவியத்துல உண்மையா? சகோதரனே சகோதரி, நிம்மதியா இருக்கிறாயா? ஆரோக்கியமா இருக்கிறாயா? இந்த நாட்கள்ல நிறைய பேர் வந்து ஆஸ்பத்திரி கொட்டி கொடுக்குறாங்க, கொட்டி கொட்டி கொடுக்காங்க, கொட்டி கொட்டி கொடுக்காங்க. செத்து போனாலும் நீ கட்ட வேண்டிய பணத்தை கட்டினாதான் பணத்தை கொடுப்போம், இல்லாட்டி அது கூட கொடுக்க மாட்டாங்களா? நீங்களே வச்சுக்கணும். ஒருத்தர் போயிட்டாராம், ஐயோ அப்படியே வேணாம், இதை கொடுக்க கொடுத்து கொடுத்து கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்களா? பணம் கட்டாம பணத்தை கொடு, நீங்க வச்சுக்கணும் போனா என்ன செய்ய முடியும் ஆஸ்பத்திரியில? இப்படிப்பட்ட நிலைமையில எப்படிப்பட்ட சுகத்தை நீ அனுபவிக்கிறாய், எப்படிப்பட்ட சுகத்தை நீ பெற்றுக் கொள்கிறாய்? இதை வந்து பெரிய பிரசங்கம் பண்ணுவதற்கு நினைப்பதில்லை, தேவன் உணர்வை நான் சொல்லுகிறேன். எல்லாருக்கும் சொல்ற ஆலோசனை உங்களுக்கு சொல்ல கவனிச்சிங்க. எங்கேயோ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு குடும்பம் வந்தது, பயம் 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 பயம். என்ன பயம்? மரண பயம். அவன்கிட்ட கேட்டேன், நீங்க தேவன் நன்றி 1000 சோத்து சொல்றேன் நாங்க. சோத்திரம் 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 சோத்திரம். 1000 சோத்திரம் சொல்லுங்க, உங்களை உயிர் கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லுங்களா? இல்லையே. அதான் உங்க பயத்து காரணம். அதான் பயத்து காரணம். உயிர் போனா ஐயோ கோயின்னு கத்துறல்ல, உயிர் இருக்குமா தேவன் நன்றி சொல்வதுக்கு என்ன கேடு உங்களுக்கு? யூதர்கள் ஒவ்வொரு நாளும் எழுந்த உடனே தான் உயிரை கொடுத்த தேவன் நினைப்பார்களாம்.
Praise the Lord. முதலாவது உன் தேவன் ஜீவனை கொடுத்தாரே, அது நன்றி சொல்லுங்கள். உன் ஜீவன் பாதுகாப்பா இருக்கும். அல்லேலூயா. இரண்டாவது காரியம், தேவன் கொடுத்த சுகத்துக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் தேவனை நேசிக்கும் போது தேவன் உங்களுடைய அபிஷேகம் சுகமாய் தங்க பண்ணுவார். இல்லையென்றால் ஆஸ்பத்திரி ஓடி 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 காசை கரியா கரைச்சி கடனாளியா நீ சங்கடப்பட வேண்டியதுதான். என்னை பொறுத்த மட்டும் தேவனுடைய ஊழியத்தை கனம் பண்ண எவரையுமே தேவன் கஷ்டப்படுத்த மாட்டார். அவள் என் நாமத்தை மகிமைப்படுத்தினாலே இந்த சுவிசேஷம் சொல்லப்பட்ட இடத்துல அவளை பற்றி சொல்லப்படும் என்று மரியாதை குறித்து தேவன் சொன்னாரே. என்னை கனப்படுத்துற மக்களை நான் கனப்படுத்துவேன்னு சொன்ன தேவனை கனப்படுத்துகிறீர்களா? காசு கட்டுவோம் ஆஸ்பத்திரிக்கு, காசு கட்டுவோம் வக்கீலுக்கு. தேவனுடைய ராஜ்யத்தை நினைக்கிற மக்களுக்கு தேவன் கிருபை செய்வார். இது எனக்கு தேவன் சொன்ன சத்தியம். என் ஜீவியத்துல பெரும் பகுதி என் தேவனை சேர்ந்தது. சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு, அது போதும், அவ்வளவுதான். தேவனை சேவிக்க வேண்டும், தேவராஜ்யத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அப்படிப்பட்ட கிருபையை பெற்ற மக்களை தேவன் கைவிடுவதில்லை, அவரை விட்டு விலகுவதில்லை. எனவே இன்றைக்கு சுகம் இல்லையா? இப்பொழுதும் சுகம் கிடைக்க போகிறது. ஆனா ஒண்ணு, பிரமாணங்களை கற்பனை கை கொள்ள வேண்டும். ஒரு நொடியிலே தேவன் சுகமாக்கி விடுவார். இயேசு கிறிஸ்துவ சுகமாக்குற தேவன். உன் வியாதி எதுவானாலும் சரி, உன் பிரச்சனை எதுவானாலும் சரி, அவர் சுகமாக்க வல்லவரா இருக்கான்னு நம்பினால் சுகமடைவாய், சுகமடைவாய். எனவே பல மக்கள் சுகமே இல்லை, மைண்ட்ல சுகம் இல்லாட்டி you are in danger. John மில்டனுங்கிற ஒரு தெய்வ மனுஷன், பார்வை இல்லாத மனுஷன், பாரடைஸ் லாஸ்ட் பாரடைஸ் கெயின் என்று புஸ்தகங்கள் எழுதினார். எழுதும்போது என்ன சொல்றாருன்னா, பிசாசு வந்து மைண்ட குழப்பி டைவர்ட் பண்றான்னா, டைவர்ட் ஆனப்ப டக்குன்னு அவன் இருதயத்தை பிடிச்சு கொண்டு ஆளுகை செய்கிறானா. குழப்பமா இருக்கீங்களோ, கன்ஃபியூஷன்ஸ். 26ஆம் வசனம், யாத்திராகமம் 15:26. நான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதியில் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன். I am Jehovah Rapha, நான் உன் பரியாதையாக கர்த்தர் என்றார். யாருக்கோ தேவன் பேசிக் கொண்டிருக்கார் நினைக்கிறேன். என்னோடு பேசுற சத்தியத்தை தான் உங்களை விளக்கி சொல்லுகிறேன். எப்பொழுதுமே ஒரு காரியம் கர்த்தர் சொன்னால் அதனுடைய பின் பேக்ரவுண்ட் ஒன்று இருக்கும்.
அந்த பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா? அங்கதான் முக்கியம். அதுல நீங்க கவனமா இருந்தீங்கன்னா இங்க உனக்கு கிடைச்சிடும். அவர் நாமத்தின் வாஞ்சையா இருக்க உனக்கு விடுதலை கிடைச்சிடும். அவர் நாமத்தை அறிந்திருக்கிறதுனால உன்னை மேன்மைப்படுத்தி விடுவார். அதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு வாக்குத்தத்துக்கும் கண்டிஷன் உண்டு. அந்த கண்டிஷனை நீங்க மீட் பண்ணா ஒன்னு நிச்சயம் ரிசல்ட் கிடைச்சிடும். நீ 26ஆம் வசனம், உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்கணுமா? என்ன செய்யணுமா? கவனமாய் கேட்கணுமா? ஒரு வசனம் ஞாபகம் இருக்கிறது. நீதிமொழி புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். நீதிமொழி முதலாம் அதிகாரம் 31ஆம் வசனம். எனக்கு செவி கொடுக்கும் எவனோ அவ்விக்கணமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். எப்படி தேவன் செவி கொடுக்கிறீர்களா? தேவன் சொல்ற வார்த்தையை கேட்கிறீர்களா? அப்படி என்றால் விக்கணமின்றி வாசம் பண்ணுவாய், ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பாய். நீ உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டும். கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து, அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவர் நியமங்கள் யாவையும் கை கொண்டால் உனக்கு யெகோவா ராஃபாவா இருப்பார். நீங்க வாழ்க்கையில அனுதினமும் கடைபிடிக்க வேண்டிய காரியம் கடைபிடிக்காம உன் சுகம் கிடைக்காது, விடுதலை கிடைக்காது, ரட்சிப்பு கிடைக்காது, பரலோகம் கிடைக்காது. என்ன மந்திரத்துல மாங்காய் முளைக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ நீங்க நம்புறோம்னா உங்க அற்புதம் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. அப்படி சொல்ற ஊழியர்களை நம்பி ஏமாந்து போகாதீங்க. பிரமாணம், கற்பனை, கட்டளை, நியமம் இவையெல்லாம் கவனம் செவி கொடுத்தால் அவர் உனக்கு பரிகாரமா செய்வார். இதை குறித்து சொல்லும்போது நான் யாரையும் அட்டாக் பண்ண நினைக்க வேண்டாம். சில பேர் சொல்றாங்க, இன்னைக்கு உங்க சுகம் கிடைச்சிரும், நீ கவலையே பட வேண்டாம், நான் ஜெபம் பண்ற உங்க சுகம் கிடைச்சிரும். இதெல்லாம் பொய்யான வார்த்தைகள். நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் நிச்சயமா தேவன் சுகமாக்குவார். நிச்சயமா தேவன் சுகமாக்குவார். ஒரு பிரசங்கியார் சொல்லாம பேரு என்ன தெரியல, சொல்லுவோம், ஜஸ்டின் பிரபாகரன் என்கிற அருமையான பிரசங்கியார். யா பாடி 1987 வருஷத்துல ஒரு பிரசங்கம் கேட்டு நான் அறந்துட்டேன். 1.5 மணி நேரம் பிரசங்கம் பண்ணுவார். 1.5 மணி நேரம் பாட்டு, 3 மணி நேரம் ஸ்டேஜ் விட்டு இறங்க மாட்டார். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன். 3 மணி நேரம் திருப்பி திருப்பி பாடுவார். புது வாழ்வு எனக்கு தந்தார், சமாதானம் எனக்கு அளித்தார், என் பாவம் யாவும் மன்னித்தார், பரலோகம் எனக்கு தந்தார். ஆனா பேசும்போது தப்பா பேசிட்டாரு.
நான் தலைகீழ ரத்த சாட்சியை மறிக்க ஆயத்தமா இருக்கிறேன். ஒரு வியாதி வந்து நான் சங்கடப்பட மாட்டேன், சாக மாட்டேன். எனக்கு ஒண்ணுமே புரியல. 70 நிமிஷம் பண்றாருப்பா. 87 70 பிரசங்கம் பண்ண மக்கள் பார்க்க முடியாது. 70 பிரசங்கம் பண்றார். திருவள்ளுவர் பஸ் புறப்படும் போது என் சமூகம் முன்னாடி செல்லும் என்று எழுதப்பட்டிருக்கும். கண்டக்டர் பிரைஸ் லார்ட் சொல்லுவார். உங்ககிட்ட பணம் இல்லாட்டி அவரே பணம் போட்டு டிக்கெட் கொடுப்பார். எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும். திடீர்னு சொல்லிட்டாரு. இப்பொழுதும் நல்ல கவனிங்கள், இந்த வார்த்தை சொல்ற பரிகாரம் என்னன்னு தெரியுமா? உனக்கு வியாதி வராது, காப்பாற்றுவேன். அப்படி வந்தால் நான் பரிகாரம் செலுத்துவேன் அர்த்தம். புரிந்தா உங்களுக்கு? நல்லா கவனிங்க. கவனமா இருந்தால் உனக்கு வியாதி வராது, உண்மைதான். வந்தால் உனக்கு பரிகாரியா இருப்பார் அவர். அப்படின்னா பரிகாரம் என்னன்னு தெரியுமா? இருக்கிற வேதனைக்கு சரி பண்ணதான் பரிகாரம்னு பேர். எனக்கு வியாதியே வராது, எனக்கு பலவீனமே வராது, இப்படி சொல்வது சரியான சத்தியம் கிடையாது. எப்படி இருக்கும்போது அப்படி சொன்னா அர்த்தம் அது வேற. பாவத்தை மன்னிக்கும்படி அறிக்கை பண்ணும்படி பைபிள் எங்க எழுதிருக்குன்னு சொல்லிட்டார். எழுப்பும் தரிசனத்துல எந்த ஒரு பொய்யும் யாரும் பின்பற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் சத்தியம்தான். சத்தியம் இல்லாத ஒன்றை நீ பின்பற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. பல தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னு சொல்லனா, எங்கோ சில பேர் மூடலா இருக்கீங்கன்னா என் வாழ்க்கை நடந்ததை நீ பார்த்து சொல்லுகிறேன். அப்பொழுது ஒன் டே மோசஸ், அருமையான நண்பர், நான் இருந்த ஊழியத்துல தொடப்பட்ட மனுஷன், அவர் கிட்டார் வாசிக்கிறார். டீ டைம் வந்த உடனே என்கிட்ட வந்து ஒன் டே மோசஸ் சொல்றாரு, என்ன இவர் சொல்றாரு, பாவங்கள் யார் அறிக்கை பண்ணணும்னு பைபிள் எங்க எழுதிருக்குன்னு சொல்றாரு. அப்ப நான் சொன்னேன், அது தீர்க்கதரிசியின் மதிகேடுன்னு பைபிள் எழுதிருக்கு. பேசாத மிருகம் மனுஷ பேச பேசி தீர்க்கதரிசி மதிகேட்டை தெரிந்து நிறைய தீர்க்கதரிசிகள் மதிகேடர்கள். ஏன் தேவன் பேசுறார், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் முடியும் என்று சொல்லுகிறார்கள். மூடர்களே, தேவன் பேசுவதை பிரதிபலிக்கிற ஒரு கருவிதான் நீங்க தவிர நீங்கள பெரிய தீர்க்கதரிசிகளோ? கர்த்தர் பேசுவது உண்மைதான். தீர்க்கதரிசியின் மதிகேடு. டீ டைம் முடிஞ்சது. இப்போ ஒன் டே மோசஸ் பாட்டு பாடுவார். உடனே அவரு ஃபேமஸான பாட்டு ஒன் டே ஒன் டே, ஒரு கேரளா மியூசிக் டைரக்டர் எழுதின பாட்டு அது. ஒன் டே சொன்னா ஓப்பன் சொன்னா, நான் செஞ்ச பாவத்தை கவர்மெண்ட் மன்னிக்கலப்பா, என் குடும்பம் மன்னிக்கல, வெறிநாய் மாதிரி தெரு தெருவா திரிஞ்ச பாவத்தை இயேசு மன்னித்தாருன்னு சொல்லி ஒன் டே ஒன் டேன்னு பாட்டு பாடின. அப்போ புரிஞ்சு கொள்ள வேண்டாமா? இடிமுழக்க ஊழியம் முடிவுக்கு வந்துட்ட. வைராக்கியமா பேசுற மனுஷன் தான். கர்த்தர் மன்னிப்பாராக. ஒரு சின்ன தள்ள கட்டி வந்தது, ஜீவியம் முடிஞ்சிச்சு.
யாருக்கோ தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். சுகம் வேணுமா? சுகமாய் வாழணுமா? அபிஷேகத்தை பெற்றுக்கொள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள், அவரை பற்றிக் கொள்ளுங்கள், அவர் உனக்கு பரிகாரி. அல்லேலூயா. உன் சத்துருவோடு மோதும் போது அவர் கர்த்தர் உன்னை காப்பாற்றுவார். இப்போ இந்த விஷயம் சொல்ல கவனிச்சிங்க. இப்போ நீங்க தேவன் நேசிக்க, முன்னாடி யாரை சேவிச்சீங்க? பேய் தான் சேவிச்சீங்க. அந்த பேய் சேவிக்கும் போது ஏற்படுகிற தோஷம் இருக்க, the side effects of your sin, உன் மூதாதையர் செய்த பாவத்தினுடைய எஃபெக்ட் உன் வாழ்க்கையில வரும். அப்படிப்பட்ட அந்த தோஷத்தை மன்னிக்கிற வல்லமை அக்கினியில் இருக்கிறது, அபிஷேகத்தின் வல்லமையில் இருக்கு நம்பினால் அதிலிருந்து தேவன் விடுதலை ஆக்குவார்.